SIR க்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட போதும் பீகார் தேர்தலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவை அனைத்தும் வந்து அரசியல் குற்றச்சாட்டு தான் என்பதை வந்து மக்கள் தெளிவாக நிரூபித்து விட்டார்கள். அந்த குற்றச்சாட்டு சொன்ன கட்சிகளை, அதாவது ஆர்ஜேடி, காங்கிரஸ் கட்சிகளை வந்து அவர்கள் அறவே புறக்கணித்துள்ளார்கள். அதே நிலைதான் இங்கே தமிழ்நாட்டிலும் வந்து நீடிக்கிறது. திமுக வந்து இந்த SIR பணிகளை மிக கடுமையாக எதிர்க்கிறது. இதை எதிர்த்து வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து இந்த SIR பணிகளை முழுவதுமாக ஹைஜாக் செய்துள்ள திமுக, அதாவது இறந்தவர்களை, இடம் மாறியவர்களை இவர்கள்லாம் வந்து நீக்க விடாமல், போலி வாக்காளர்களை நீக்க விடாமல் தடுத்து, அதாவது அதிகாரத்தை பயன்படுத்தி தடுத்து இந்த SIR பணிகளை தனதாக்கி கொண்டு ஒரு அராஜகத்தை வந்து அரங்கேற்றி வருகிறது. இந்த திமுகவின் இந்த பணிகளுக்கிடையே நம்ம கற்பனை கமாண்டர் இருக்கார்ல நடிகர் விஜய், அவர் ஒரு பக்கம் வந்து SIR பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பொய்யா புரியிட்டு போயிருக்காரு. இவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்றத வந்து நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்ப்போம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். பீகார் தேர்தல் முடிவுகள் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இதில் வந்து ஒன்றும் புதுசாக வந்து நம்ம இல்லை. இது ஆனால் பல படிப்பினைகளை வந்து இந்த முடிவுகள் வந்து நமக்கு கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது பீகாரின் திமுக என்று அழைக்கப்படக்கூடிய ஆர்ஜேடி வந்து மண்ணை கவியிருக்காங்க. எதற்காக மண்ணை கவியிருக்காங்க? அவர்களுடைய காட்டாட்சி, அதாவது இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து திரு லாலு பிரசாத்தும் அவருடைய மனைவி ராப்ரி தேவி இந்த குடும்பம் வந்து நடத்திய காட்டாட்சி வந்து மக்களால் இன்னமும் மறக்க முடியவில்லை. அவங்க பண்ணது அந்த அளவுக்கு அட்டூழியம் பண்ணியிருக்காங்க. அதாவது பெண்கள் வந்து சுதந்திரமாக நடமாட முடியாது, சட்டம் ஒழுங்கு வந்து கேள்விக்குறி, ஊழல் முறைகேடுகள் வந்து உச்சம். அதாவது இப்போ தமிழ்நாட்டில் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு காட்டாட்சியை வந்து பீகாரில் வந்து நடத்திய நடத்திய குடும்பம் தான் லாலுவின் குடும்பம். லாலு வந்து ஊழல் முறைகேடு புகாரை சிக்கி சிறை போறாரு. அதுக்கடுத்து அவங்க மனைவி வந்து அதை கண்டினியூ பண்றாங்க. இதனால தான் பீகார் மக்கள் என்ன பண்றாங்க, லாலுவின் மகன் தேஜஸ்வி யாதவை வந்து எக்காரணம் கொண்டும் ஏற்கக்கூடாது, மீண்டும் ஒரு காட்டாட்சி வந்தால் பீகார் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியையும் அதனோடு கூட்டணி வச்ச காங்கிரஸையும் வந்து அறவே வந்து புறக்கணிச்சு, அதாவது மிகப்பெரிய தோல்வியை வந்து பரிசாக கொடுத்திருக்கிறார்கள். நான் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து அதே மாதிரி ஒரு காட்டாட்சி நடக்குது. இந்த காட்டாட்சியை முடிவுக்கு கொண்டு வர இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தமிழக மக்கள் வந்து ஆவலோடு காத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு நிரந்தரமாக ஒரு முடிவுரை எழுதப்பட போகிறது. இந்த Bihar Election வந்து இந்த குடும்ப அரசியலுக்கும் வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்குங்க. அதை நம்ம கவனிக்கணும். அந்த பீகார் மக்கள் வந்து சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. இங்க இந்த திமுக எம்பிக்கள், திமுக நிர்வாகிகள் சொன்ன மாதிரி பீகாரிகள்லாம் வந்து முட்டாளுகள், அவங்க வந்து பானிபூரி விற்கிறவங்க, பான்பராக் போட்டு துப்புறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகவசனத்தில் பேசினாங்கல்ல, அதெல்லாம் இல்லவே இல்லை. அவங்க ரொம்ப தெளிவாக வாக்களிச்சிருக்காங்க. குடும்ப அரசியலுக்கும் வந்து அவங்க முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க, காட்டாட்சிக்கும் முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. எக்காரணம் கொண்டும் வந்து மாநிலம் வந்து தவறான நபர்களின் கைகளில் சிக்கிவிடக் கூடாது அப்படின்றதுல அவ்வளோ தெளிவாக சிந்திச்சு வாக்களிச்சிருக்காங்க தான் பீகார் மக்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், மிகப்பெரிய சல்யூட். தமிழ்நாட்டில் SIR பணிகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளோட தோல்வி அப்படின்றது வந்து உறுதியாயிடுச்சு. இப்போ SIR உம் கூட சேர்ந்ததுனால அவங்க வந்து பேய் பிடிச்ச மாதிரி வந்து அது மாதிரி திக் பிரமை பிடிச்சதுன்னு சொல்லுவாங்கல்ல, கிளி பிடிச்ச மாதிரி ஆயிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு உதறல், ஒரு பயம், ஒரு பதற்றம், இதெல்லாமே வந்து திமுகவுக்கும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் வந்து ஏற்பட்டு போச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க, SIR பணிகளை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போகிறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து தடை விதிக்க மறுத்துடுறாங்க. ஏன்னா இந்த SIR அப்படின்றது வந்து எலெக்ஷன் கமிஷனோட அதிகார வரம்புக்கு உட்பட்டது. இந்த SIR பணிகளை வந்து அவங்க வந்து ஒரு பூத்துக்கு செய்யலாம், ஒரு தொகுதிக்கு செய்யலாம், ஒரு தொகுதியில் பாதிக்கு செய்யலாம், பத்து தொகுதிக்கு செய்யலாம், ஒரு மாநிலத்துக்கே செய்யலாம், இல்லை இந்தியா முழுமைக்கும் செய்யலாம். அது வந்து அவர்கள் அதிகார வரம்புக்கு உட்பட்டது. அவர்கள் வந்து என்ன முடிவெடுக்கிறார்களோ அதுக்கு தகுந்தப்ப தான் செய்வாங்க. ஆனால் அதற்கு உண்டான காரணத்தை வந்து அவங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி தான் இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு உட்பட பன்னெண்டு மாநிலங்களில் வந்து இப்போ SIR பணிகள் நடந்து வருது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த இப்போ நம்ம சேர்த்து வச்சிருக்கிற இறந்து போன வாக்காளர்கள், ஏற்கனவே இறந்து போன வாக்காளர்கள் நீக்கவே இல்லை, அது போலி வாக்காளர்கள் சேர்த்து வச்சிருக்காங்க, ஷிஃப்டட் வந்து இவங்க காமிக்கவே இல்லை. இது எல்லாமே வச்சுட்டு நம்ம வந்து ஜெயிக்கலான்ற பிளான்ல இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு இடி வந்து தள்ள இறங்கின உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. SIR உக்கு எதிராக வழக்கு தொடருது, SIR ஐ பற்றி வந்து தவறான பிரச்சாரங்கள் வந்து முன்னெடுக்கிறது. அதாவது எஸ்ஐ இந்த திமுக கூட்டணி கட்சி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், இதன் மூலமாக குடியுரிமையை பறித்து சிறுபான்மையினரை வந்து நாட்டை விட்டு வெளியேற்றப் போகிறார்கள், கப்பல் அனுப்புகிறாங்க, ஃப்ளைட்டில் அனுப்புகிறாங்க. ஏங்க பொய் சொல்றதுன்னா பொருந்து சொல்லணும். இந்த மாதிரிலாம் வந்து அளந்து விட்டா உங்களோட நம்பகத்தன்மை தான் வந்து கேள்விக்குறியாகும். நீங்கள் தான் வந்து அம்பலப்பட்டு நிற்பீங்க. SIR பண்ணின்றது ரொம்ப சாதாரணமாக வந்து, அதாவது என்னென்னா இப்போ இருக்கிற ஓட்டர்ஸை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ரெவிஷன் பண்ணுறாங்க, இவ்வளோ தானே தவிர மற்ற வந்து பெருசாக ஒன்றும் இதில் வந்து தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே. ஏன்னா திமுகவுக்கு மாநிலம் முழுவதும் பிஎல்ஏக்கள் இருக்கிறார்கள். அதன் கூட்டணி கட்சியான காங்கிரஸுக்கு இருக்க இருக்க மாட்டாங்க, கம்யூனிஸ்டுக்கு இருக்க மாட்டாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்க மாட்டாங்க. உங்கள் பிஎல்ஏக்களை மீறியா வந்து ஒரு வாக்குகளை வந்து நீக்கிவிட முடியும்? நீங்கள் தான் வந்து பயந்து போய், அதாவது ஒரு பக்கம் SIR உக்கு எதிர்ப்பாக வந்து பிரச்சாரம் பண்ணுறீங்க, இன்னொரு பக்கம் SIR பணிகளை முழுவதுமாக ஹைஜாக் பண்ணி வச்சுக்கிறீங்க. SIR பணிகளை முழுவதுமாக ஈடுபடுறதே வந்து திமுகவினர் தான் சொல்லிட்டு அதிமுக தொடர்ந்து வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, புகார்களை தெரிவிக்கிறாங்க. அதிமுக மாவட்ட செயலாளர்கள் வெளிப்படையாக சொல்றாங்க. அவர்களையெல்லாம் தாண்டி அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் வந்து ஆட்சியாளர்கள் வந்து அதிகாரிகளுக்கு வந்து வாய்மொழி உத்தரவு போட்டிருக்காங்க. ஆட்சியாளர்கள் சொல்ற மாதிரி தான் வந்து அதிகாரிகள் கேட்குறாங்க. அதிகாரிகள் வந்து பிஎல்ஓக்கள் சொல்லி பிஎல்ஓக்கள் வந்து திமுக தவிர்த்து மற்ற யார் சொல்லியும் கேட்கறதில்லைன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைத்தும் அதிகாரிகளாகட்டும் தேர்தல் ஆணையமாகட்டும் தமிழக அரசாகட்டும் இதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. அவங்க பாட்டில் வந்து இருக்கிற வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது ஹைஜாக் பண்ணது பண்ணத்தான், நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், அராஜகம் தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து கொண்டு அதிமுக சும்மா இருக்காது, அது மட்டும் வந்து உண்மை. இப்போ SIR தான் என்னன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ எல்லா உங்கள் எல்லாருக்குமே படிவங்கள் வந்திருக்கும், உங்கள் பேர் போட்டு உங்கள் ஃபோட்டோவோட படிவங்கள் வந்திருக்கும். அப்படி இருக்கும்போது தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் அப்புறம் வந்து தமிழக வெற்றிக் கழகம் என்ற ஒன்றை தொடங்கி நடத்தி வரும் கற்பனை கமாண்டர் நடிகர் விஜயும், அதாவது வாயை திறந்தால் பொய்யை தவிர வேறு எதுவுமே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு பொய்யா அளந்து விட்டுருக்காங்க இந்த SIR பணிகளில். சரி, அப்படி என்னதான் பொய் சொல்லியிருக்காங்க? முதல்ல வந்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சொன்னதை முதல்ல பார்ப்போம். உண்மையான வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்கிவிடுவார்களோ என்ற அச்சம் நிலவுகிறது. அவங்களுக்கு வந்து என்ன, உண்மையான வாக்காளர்கள் நீக்கி விடுவார்களோ? எப்படிங்க நீக்க முடியும்? அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் உங்கள் ஆளுங்க தான் இந்த SIR பணிகளை செய்கிறாங்க. ஒரு சில இடத்துல நேர்மையாக இருந்தால் கூட உங்கள் பிஎல்ஏக்கள் வந்து கூட போகிறாங்க. படிவங்கள் ஒரு ஒருத்தர் பேர் போட்டு இப்போ புகைப்படங்களோட படிவங்கள் அச்சிடப்பட்டு சம்பந்தப்பட்ட நபரிடம் வழங்கப்படுகிறது. அவர் அந்த படிவத்தை பூர்த்தி செய்து திரும்ப கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது உண்மையான வாக்காளர்கள் நீக்கிவிடுவார்கள். உங்களுக்கு உள்ளுக்குள்ள பயம், நம்ம சேர்த்து வச்சிருக்கிற இந்த போலிகள் பூரா அவுட் ஆகிடுமோ, நம்ம இறந்தவர்கள் பட்டியலெல்லாம் நீக்காமல் வச்சிருக்கோமே, அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறது, ஷிஃப்டட்லாம் அப்படியே வச்சிருக்கோமே, டெத்துலாம் அப்படியே வச்சிருக்கோமே, இதெல்லாம் வந்து போயிடுமே, இதை எப்படி நம்ம கள்ள ஓட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு உள்ளுக்குள்ள பயம். அதை தான் வந்து இப்படி சொல்லி மக்களை திசை திருப்பி SIR க்கு எதிராக மக்களின் எண்ண ஓட்டத்தை மாற்றுவதற்கு நீங்கள் முயற்சி செய்தீர்கள். இன்னொன்று சொல்றார், SIR ஐ எதிர்த்து ஏடிஎம்கே வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போனது வெட்கக்கேடாம். ஏன் வெட்கக்கேடு? உங்களுக்கு ஏன் பயம்? நீங்கள் வந்து ஒரு வேணான்னு சொல்லிட்டு வழக்கு போடுறீங்க, நாங்கள் வேணும்னு வழக்கு போடுறோம். இதில் என்ன உங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேணும், எங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேணாம் அப்படின்னு சொன்னால் எங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேணும்னு தோணுது. நீங்கள் தவறான தகவல் கொடுப்பீங்க, தவறான டாக்குமெண்ட்ஸை கொடுப்பீங்கன்னு சொன்னால் அதை திருத்தி SIR வந்து எந்த அளவுக்கு தேவை என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து அதிமுக இருக்கிறது. மக்களுக்கு வந்து தேவையானதை, மக்களுக்கு சேவை செய்ய வேண்டியதை, தேர்தல் நேர்மையாக நடைபெற நடைபெற வேண்டியதை உறுதி செய்ய வேண்டிய நிலையில் அதிமுக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பொய் சொன்னீங்கன்னு சொன்னால் அந்த பொய்யை அம்பலமேற்ற வேண்டிய கட்டாயத்தில் வந்து அதிமுக இருக்கிறதுனால தான் எங்களையும் க வழக்கு இணைத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு அதிமுக மனு போட்டாங்களே தவிர உங்களை மாதிரி பயந்து போய் பாடி வீக்கு பேஸ்மெண்ட் வீக்குன்ற லெவலில் நாங்கள் இல்லை. அதுக்கடுத்து இன்னொன்று சொல்றாரு, இந்திய குடிமக்கள் தான் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்திய குடிமக்கள் தான் நிரூபிச்சு தான் ஆகணும். இந்திய குடிமக்கள் தான் த இந்தியாவில் வாக்களிக்க முடியும். இப்போ வந்து உங்களோட கூட்டணி கட்சியான, அதாவது இந்திய கூட்டணி இருக்கக்கூடிய மமதா பானர்ஜி என்ன பண்ணி வச்சிருக்காங்க, பங்களாதேஷ்லேருந்து ஆளுங்களை கூட்டு வந்து இங்கே வந்து வாக்குரிமை கொடுத்து அவர்களுக்கு ஆதரவாக வைக்க வைத்து வாக்களிக்க வேண்டிய நிலைக்கு வந்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு கொடுக்கணுமா? உங்கள் இஷ்டத்துக்கு வந்து நீ யாரை வேணால் கொண்டு வந்து வச்சுப்பீங்க, யாருக்கு வேணால் வாக்குரிமை கொடுப்பீங்கன்றதெல்லாம் இனி நடக்காது. இந்தியாவில் வசிக்கக்கூடிய இந்திய குடியுரிமை பெற்ற ஒருவருக்குத்தான் வாக்குரிமை, அவர்தான் வாக்களிக்க முடியும். அடுத்ததாக நம்ம கற்பனை கமாண்டர் விஜய் அவர் என்ன சொல்றாரு, இந்திய அரசியல் சாசனம் கொடுத்திருக்கக்கூடிய முக்கிய உரிமை வாக்குரிமை அப்படின்னு சொல்லிட்டு யாரோ அவருக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து அவர் படிச்சிட்டார். ஏன் ஒரு ஒரு அரசியல் தலைவராக நீங்கள் வந்து வரணும்னு ஆசைப்படுறீங்க, உங்களை சுற்றி அணில் கூட்டங்களை வச்சிருக்கீங்க, அதுங்க பாட்டில் கவா கவான்னு கத்தி கிடக்குது. இப்போ வந்து நீங்கள் எழுதி கொடுத்ததை படிச்சீங்கன்னு சொன்னால் ஒரு கிராஸ் வெரிஃபை பண்ணி படிக்கணும்ல.
இந்திய அரசியல் சாசனம் வந்து ரைட் டு ஓட்டை வந்து கொடுக்கல. ரைட் டு ஓட்டுன்றது யாருக்குமே கிடையாது. ஓட்டு அதாவது வாக்களித்தல் என்பது அடிப்படை உரிமையில் வரவில்லை. அதை முதல்ல திரு விஜயும் அவர்கள் எழுதி கொடுத்த நபரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை பத்தி சட்ட வல்லுநர் சத்யகுமார் என்ன சொல்றான்னு சொல்லிட்டு நீங்களே கேளுங்க.
ரைட் டு ஓட் ஆகப்பட்டது நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ரைட் டு ஓட்டை ஃபண்டமெண்டல் ரைட்டா கொண்டு வரணும்னு நினைச்சார். ஆனா ரைட் டு ஓட்டை அப்ப இருந்த கான்ஸ்டியூன் அசம்பிளி மெம்பர்ஸ் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுக்கு மாறுபட்டு ரைட் டு ஓட்டை டிசைட் பண்ண வேண்டிய பவர்ஸை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்ட கொடுத்தாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அதனால நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, Baba Saheb doctor B R Ambedkar அவர்கள் right to vote for every சிட்டிசனை ஃபண்டமெண்டல் ரைட்டா part three of the constitution of இந்தியாவில் தான் கொண்டு வரணும்னு நினைச்சார். ஏன் நான் வந்து கான்ஸ்டிடியூஷனை முதல்ல எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, எல்லா உரிமைகளுமே கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டது தான். எல்லா உரிமைகளும் சிட்டிசனுக்கு கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டது தான். அப்போ ரைட் டு ஓட்டும் கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டது தான். அப்போ அந்த ரைட் ஆகப்பட்டது மூணு விதமான ரைட் உண்டு. ஒன்று வந்து ஃபண்டமெண்டல் ரைட், ரெண்டாவது கான்ஸ்டிடியூஷனல் ரைட், மூணாவது ஸ்டாச்சுரி ரைட். ஃபண்டமெண்டல் ரைட் அப்படின்னு சொன்னா part three of the constitution of இந்தியால கொடுக்கப்பட்டிருக்கும். கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டா இருந்தா part three of the constitution of இந்தியால, அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ல குறிப்பிடாம கான்ஸ்டிடியூஷன்ல வேற ஏதாவது ஆர்டிக்கல்ல அந்த ரைட் கொடுத்தா அது வந்து கான்ஸ்டிடியூஷனல் ரைட். ஒரு சமயம் ஃபண்டமெண்டல் ரைட்டாகவும் இல்லாம கான்ஸ்டிடியூஷன்ல எந்த ஆர்டிக்கலுமே கொடுக்காம இருந்தா அது ஸ்டாச்சுரி ரைட். அப்போ உங்களுடைய ஓட்டிங் ரைட்ஸ் ஆகப்பட்டது உரிமையே இருந்தாலும் அது வந்து ஸ்டாச்சுரி ரைட்டு தான். அந்த ஸ்டாச்சுரி ரைட் உங்களுக்கு எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னா, Representation of the People Act nineteen ஃபிஃப்டினால கொடுக்கப்பட்டிருக்கு. Representation of the People Act nineteen ஃபிஃப்டில நீங்க டிஸ்குவாலிஃபைடா இல்லாம இருந்தாதான் நீங்க உங்க பேரை எலக்டோரல் ரோல்ஸ்ல கொண்டு வர முடியும்.
அடுத்ததாக சொல்றாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்குமே ஓட்டுரிமை இல்லைன்னு சொன்னால் நம்புவீங்களா? அதுதான் நிஜம். எப்படி சினிமாவில் பேசுகிற வசனத்தை ஏன் கொண்டு வந்து இங்கே பேசுகிற? அது ஏதோ ஒரு படத்தில் வந்து தேர்தல் தொடர்பான படத்தை நடிச்சிருப்பார், அந்த அந்த வசனம் நினச்சின்னு பேசிட்டார் பழகுது. உங்கள் பேர் போட்டு விஜய்னா திரு சி ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பேரை போட்டு உங்கள் ஃபோட்டோ போட்டு உங்ககிட்ட கொண்டு வந்து ஃபார்மை கொடுக்குறாங்க. நீங்கள் திருப்பி ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்க போகிறீங்க. அப்போ ஓட்டுரிமை இல்லைன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய ஹப்பக்கு. அப்போ அதாவது நீங்கள் முட்டாளா இல்லை இருக்கிறவங்க முட்டாளாக்க முயற்சி பண்ணுறீங்களா? இதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து பதினோரு முறை வந்து SIR பணிகள் நடந்திருக்கு.
Special Intensive Revision பணிகள் பதினோரு முறை நடந்திருக்கு, ஒரு முறை ரெண்டு முறை இல்லை. ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் வந்து ஒரு முறை அந்த SIR பணிகள் நடந்தது. ரெண்டாயிரத்தி நாலில் திரு மன்மோகன் கவர்மெண்ட்டில் வந்து SIR பணிகள் நடந்தது. இந்த இரண்டு கவர்மெண்ட்லேயுமே திமுக வந்து அங்கம் வகிச்சுது. திமுக வந்து கூட்டணியில் அங்கம் வகிச்சாங்க, அவங்க வந்து அரசியலும் அங்கம் வகிச்சாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் SIR பணிகள்ன்றது வந்து இந்தியாவுக்கு புதிது மாதிரியும் இதற்கு முன்னாடி நட நடக்கவே இல்லை என்பது போன்றவும், அதாவது மக்களை ஏமாற்றுவதற்காக திமுக வந்து ஒரு நாடகம் ஆடுகிறது, முதலமைச்சர் வந்து நாடகத்தை அரங்கேற்றுகிறார், அதை நம்பி ஒரு சில ஊடகங்கள் விலை போகின்றன. நீங்க அங்கம் வகிச்ச ஆட்சியிலேயே வந்து SIR பணிகள் நடந்திருக்கும் போது இப்போது எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன? ஏன்னா வந்து நீங்க சேர்த்து வச்சிருக்கிற போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டு விடுவார்களோ என்ற பயம்தான் இதற்கு காரணம். ஐயம் கூட இல்லை, பயம்தான் காரணம். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு தான் நடந்தது இல்லை, அப்ப கம்முன்னு தானே இருந்தீங்க, இப்போ ஏன் எதிர்க்கிறீங்க? இதெல்லாம் தெரியாம ஒன்று எழுதி கொடுத்தது ஃபர்ஸ்ட் போகுது. அந்த கற்பனை கமாண்டர் விஜய்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து என்ன நடக்குது நாட்டில், ஏது நடக்குது எதுவுமே தெரியாம, ஏற்கனவே எத்தனை முறை வந்து SIR பணி நடந்திருக்குன்னு தெரியாம இன்னும் புதுசாக இப்போதான் நடக்கிற மாதிரி இந்த விஜய்ன்ற ஒரு கேரக்டர் வந்து எழுதி கொடுத்தது ஃபர்ஸ்ட் போகுது ஸ்க்ரீனில் வந்து. இதை ஒரு அரசியல் தலைவர்னா கிராஸ் வெரிஃபை பண்ணி நம்ம படிக்கிறது ரைட்டா தப்பா, கொடுக்குற கண்டென்ட் வந்து சரியா தப்பா, புள்ளி விவரங்கள் சரியா தப்பா, இதெல்லாம் யோசிக்க வேணாம். எதை எழுதி கொடுத்தாலும் படிச்சிடுறது வெக்கம். அதாவது Representation of People Act nineteen fifty section twenty one bar one பிரகாரம் SIR பணிகளை செய்வதற்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு முழு அங்கீகாரம் இருக்கிறது. இந்த ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்லேயோ இல்லை அரசமைப்பு சட்டத்திலேயோ SIR என்று இருக்காது, SIR தான் இருக்கும், ஸ்பெஷல் ரிவிஷன் தான் இருக்கும். SIR னு சொல்லிட்டு அவங்க குறிப்பிட்ட மாட்டாங்க. இது வந்து தீவிர திருத்தம் அப்படின்றதுனால SIR னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து SIR னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்களே தவிர ஸ்பெஷல் ரிவிஷன் செய்வதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு முழு சட்ட அங்கீகாரம் இருக்கிறது. இந்த SIR சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் தற்போது இருக்கும் வாக்குகளை வந்து வெரிஃபை செய்யும் பணி தான், வெரிஃபை செய்யும் ப்ராசஸ் தான் SIR அப்படின்றது. அது ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் கிடையாது. அதாவது திமுக சொல்கிற மாதிரியோ அதன் கூட்டணி கட்சிகள் சொல்கிற மாதிரியோ இது வந்து தவறான நடவடிக்கையோ இல்லை தேவையில்லாத நடவடிக்கையோ கிடையாது. அவசியமான நடவடிக்கை. அதாவது எலக்ட்ரோரல் ரோல் அப்படின்றது வந்து க்ளீனாக இருக்கணும், இறந்தவர்கள் நீக்கப்படணும், ஷிஃப்ட் ஆனவங்க வந்து நீக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ரிவிஷன் வந்து அவசியம் தேவை, கட்டாயம் தேவை. பீகாரில் வந்து ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணார். அவருடைய பிரச்சாரம் எதை மையப்படுத்தியிருந்தது? SIR மையப்படுத்தி மட்டுமே இருந்தது. அதாவது வந்து Vote Chori ஓட்சோரின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பானிபூரி பானிபூரி நிற்பாங்களே, அந்த மாதிரி Vote Chori ஓட்சோரின்னு சொல்லி அதாவது வாக்குகளை திருட்டாங்க, வாக்குகளை திருடுறாங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து என்ன பண்ணார், ஒரு பேரணி போனார். இவர் பேரணி போன அத்தனை இடத்துலையும் வந்து காங்கிரஸ் தோல்வி. அதாவது இவருடைய குற்றச்சாட்டுகளை மக்கள் நிராகரித்தார்கள்.
ஏன் நிராகரிக்கிறாங்க? மக்களோட பிரச்சனை பல இருக்குது, அதை பற்றி பேசுங்க. சம்பந்தம் ஏன்னா அவங்களுக்கு ஓட்டு இருக்குன்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து வாக்குகளை திருட்டாங்கன்னு சொல்லிட்டு பிஜேபி மேலேயும் பிஜேபியோட வந்து கையாளாதான் தேர்தல் ஆணையம் செயல்படுதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தின் மேலேயும் குறை சொல்வதால ஒரு பயனும் இல்லை. நான் இப்போ வந்து இப்போ வச்சுக்கிற முக்கிய வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னால், திமுகவினருக்கு வைக்கக்கூடிய முக்கியமான வேண்டுகோள், தயவு செய்து SIR பணிகளை பற்றியே பேசுங்கள், தேர்தல் ஆணையத்தை பற்றியே பேசுங்கள். அப்போதான் வந்து எங்களுக்கு கூட கூட வந்து ப்ளஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ ஆர்ஜேடியோட இளவரசர் இருக்கார்ல தேஜஸ்வி யாதவ், அவர் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்ட வந்து ஒரு பேட்டி கேட்குறாங்க, உங்களுக்கு பிடித்த முதலமைச்சர் யார் அப்படின்னு எம் கே ஸ்டாலின் அப்படின்றார். இந்த ஓதம் உரைச்சுதான் என்னன்னு தெரியல. அங்கே வந்து என்ன பண்ணுறாரு, இந்த எலெக்ஷனுக்கு சாத்தியமில்லாத வாக்குறுதிகள்லாம் வந்து அள்ளி வீசுறார். அதில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு சொன்னால், வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை. இது எங்கேயாவது சாத்தியமாங்க? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா அதுமாரி? ஏன்னா அந்த திமுகவோட வந்து இந்த வாசம் வந்து அடிச்சு போச்சு அங்கே. அடிச்ச உடனே, ஏன்னா வந்து நான் தான் சொன்னேன்ல, பீகாரோட திமுக தான் ஆர்ஜேடி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து அடிச்சு விடுறாரு வீட்டுக்கு ஒருவருக்கு அரசு வேலை அப்படின்னு. மக்கள் பார்த்தாங்க, எப்பா உன்னுடைய வந்து இந்த பொய்யெல்லாம் நாங்கள் நம்புற மாதிரி இல்லை, எங்களுக்கு நீங்கள் பண்ண உங்கள் குடும்பம் பண்ண காட்டாட்சி வந்து இன்னும் நினைவில் இருக்குது, இதுக்கு மேலாம் எங்களுக்கு தாங்காது, பீகாரும் தாங்காது, நாங்களும் தாங்க மாட்டோம், உங்கள் சங்காத்தமே வேணாண்டாப்பான்னு சொல்லிட்டு சுத்தமாக நிராகரிச்சிட்டாங்க இந்த ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியை. இதே போலத்தான் வரும் தேர்தலில் வந்து திமுகவும் வெற்றி வாய்ப்பை இழக்கப் போகிறது. ஏன் வெற்றி வாய்ப்பு இழக்கப் போகிறதுன்னு சொல்றேன்னு சொன்னா, இது வந்து அண்ணன் செல்வ பெருந்தகையோட ஒரு வாசகம். தோல்வி அடைஞ்சுன்னு சொல்லக்கூடாதான், வெற்றி வாய்ப்பை இழந்ததுன்னு சொல்லலாமா. அந்த லட்சணத்தில் தான் இது காங்கிரஸ். எப்போ இனிமேல் நீங்கள் சொல்லினே இருக்க வேண்டியது தான். ஐயோ, எப்பயோ சொல்ல ஆரம்பிச்சீங்க, இன்னும் சொல்ல போறீங்க, சொல்லினே இருக்க போறீங்க, அப்படிதான் இருக்குது. அதனால வந்து வெற்றி வாய்ப்பை இழக்கப் போகிறது. அதிகாரிகளை கட்டுப்படுத்த திறமை இல்லாத இந்த பொம்மை முதல்வரால், இந்த திறனற்ற முதல்வரால், இந்த விளம்பர மாடல் முதல்வரால் திமுக வந்து தமிழ்நாட்டை சுரண்டி கொண்டிருக்கிறது, சீரழித்து கொண்டிருக்கிறது. இன்னமும் டாஸ்மாகில் வந்து பாட்டிலுக்கு பத்து ரூபா வசூல் பண்றாங்க. டாஸ்மாக் விற்பனை வந்து அதிகமாக இருக்கு. சட்டவிரோத மதுபார்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கு. கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களோட எண்ணிக்கை வந்து புழக்கம் வந்து சர்வசாதாரணமாக ரொம்ப ரொம்ப அதிகமாகி போச்சு. இதனால வந்து குடும்ப வன்முறை, கொலை, கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டு போச்சு. இந்த பிரச்சனையினால நேரடியாக பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தா குடும்ப பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, அவர்களது பிள்ளைகள் தான் பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தலாம் முடியாது. அவர்கள் வந்து அதாவது இந்த ஆயிரம் ரூபாயை விட அவர்கள் ஏற்பட அவர்கள் வந்து உணரக்கூடிய பாதிக்கப்படக்கூடிய பாதிப்பு அப்படின்றது மனதளவில் அவர்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நீங்கள் என்ன சொன்னீங்க, எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல முதல் தேர்தல் தேர்தல் வாக்குறுதியில். அப்புறம் என்ன பண்ணீங்க, தகுதியானவர்களுக்கு மட்டுமே ஆயிரம் ரூபாய் அப்படின்னீங்க. அந்த தகுதியை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? எல்லாருக்கும் சொன்னது ஏன் பொய் சொன்னீங்க அப்படின்னா, எல்லாருக்கும் இப்போ இப்போ என்ன பண்ணுறீங்க, தேர்தல் நெருங்குது அப்படின்னு ஒன்று விட் விடுபட்டு போன அத்தனை பேருக்கும் நாங்கள் வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றோம். எப்போ இருந்து கொடுக்க போறீங்க? டிசம்பர் இருந்து கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கீங்க, அதுவும் கொடுப்பீங்களா இல்லையான்றது தெரியாது. அப்படின்னா இப்போ இந்த இத்தனை மாதங்கள் வந்து விடுபட்டு போனவர்கள்லாம் வந்து ஏமாளிகளா? அவர்களை ஏமாற்றுவதற்கு உங்களுக்கு யார் வந்து ரைட்ஸ் கொடுத்தது?
மக்களுக்கு இப்போ பள்ளி மாணவர்களுக்கு வந்து லேப்டாப் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டீங்க, டேப் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துனீங்க, சைக்கிளும் கொடுக்கவே இல்லை. மா மாதம் ஒரு முறை வந்து மின் மீட்டர் வந்து கட்டணம் எடுக்கிறேன்னு சொன்னீங்க, அதையும் ஏமாத்திட்டீங்க. நீட் ரத்துன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்க, கல்வி கடன் ரத்துன்னு சொல்லி ஏமாத்துனீங்க, நகைக்கடன் ரத்துன்னு சொல்லி ஏமாத்துனீங்க. இப்படி அதாவது உதான் சொன்ன உங்களை மாதிரி தான் வந்து அங்கே தேஜஸ்வி யாதவ் வந்து சொல்லி ஏமாற்றி அசிங்கப்பட்டு அம்பலப்பட்டு இன்னைக்கு படுதோல்வி சந்திச்சு நிற்கிறாரு. அதே மாதிரி திமுகவும் வந்து படுதோல்வி சந்திக்க போவது உறுதி. அதாவது தமிழகத்தை ஆளும் தகுதியை திமுக இழந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கிடைக்குமா என்பது கூட கேள்விக்குறிதான். அதாவது வெற்றி தோல்வின்றது ஒரு அரசியல் கட்சிக்கு சகஜமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெறப்போகும் தோல்வி வரலாற்றில் எழுதப்படக்கூடிய தோல்வியாக இருக்கும் என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள் திரு மு க ஸ்டாலின் அவர்களே.